Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு இந்த சத்து குறைவாக இருந்தால் எலும்பு பிரச்சனை முதல் உடலுறவு வரை பிரச்சனை வருமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நாம் ஆரோக்கியமாக வாழ நம் உடலுக்கு எல்லா வகையான ஊட்டச்சத்துக்களும் அவசியம். ஏனெனில் அவை நம் உடல் செயல்பாடுகளுக்கு அவசியமாக தேவைப்படுகின்றன. அந்த வகையில் நம் உடலுக்கு அவசியம் தேவைப்படுகிற ஒரு ஊட்டச்சத்து விட்டமின் டி. விட்டமின் டி குறைபாடு எலும்பு பிரச்சனை, தலைமுடி பிரச்சனை மற்றும் உடல் சோர்வு போன்ற பல்வேறு பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த விட்டமின் குறைபாடு எல்லோருக்கும் பொதுவாக வரும் என்றாலும் குறிப்பாக ஆண்களிடையே இது மிகவும் பொதுவானது. சூரிய ஒளி மற்றும் உணவுகள் மூலம் உங்கள் தேவையான விட்டமின் டி சத்தை நீங்கள் பெறலாம். விட்டமின் டி ஆண்களுக்கு ஏன் மிகவும் முக்கியமானது, ஆண்களை எவ்வாறு பாதிக்கும் என்று இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாங்க. விட்டமின் டி குறைபாடு ஆண்களை நிரந்தரமாக சோர்வாகவும் பலவீனமாகவும் உணர வைக்கும். எளிய வேலைகள் செய்வது கூட உங்களுக்கு கடினமானதாக தோன்றும். இந்த சோர்வு உங்கள் மனநிலையையும் பாதிக்கலாம். இதனால் நீங்கள் சோர்வாக அல்லது மனச்சோர்வு அடையலாம். இது உங்கள் தசைகளில் வலியை ஏற்படுத்தும். நீங்கள் கவனம் செலுத்துவதையும் கடினமாக்கும். விட்டமின் டியின் குறைபாடு எலும்பு மற்றும் தசை வலிக்கு வழிவகுக்கும். இது பெரும்பாலும் மற்ற பிரச்சனைகளுக்கு தவறாக கருதப்படுகிறது. இந்த வலி கடுமையாக இருக்கும், நகர்த்துவதை கூட கடினமாக்குகிறது. இது எலும்பு முறிவுகள் மற்றும் உடைந்த எலும்புகளின் அபாயத்தையும் அதிகரிக்கும். விட்டமின் டி குறைபாடு உங்களுக்கு முடி உதிர்தல் பிரச்சனையை ஏற்படுத்தலாம். இது பல ஆண்களுக்கு கவலை அளிக்கலாம். இளம் வயதிலேயே முடி அதிகம் உதிர்வதற்கு இந்த சத்து குறைபாடு ஒரு காரணமாக இருக்கும். குறைந்த விட்டமின் டி அளவுகள் மனச்சோர்வு மற்றும் மனநிலை மாற்றங்கள் உள்ளிட்ட மனநிலை கோளாறுகளுடன் இணைக்கப்பட்டுள்ளன. குறைக்கப்பட்ட டெஸ்டோஸ்டிரோன் அளவுகள் விட்டமின் டி குறைபாடால் டெஸ்டோஸ்டிரோன் உற்பத்தியை எதிர்மறையாக பாதிக்கலாம். லிபிடோ மற்றும் ஒட்டுமொத்த உயிர் சக்தியையும் பாதிக்கிறது. இதனால் விட்டமின் டி குறைபாடு உள்ள ஆண்கள் பாலியல் வாழ்க்கையில் பிரச்சனைகளை சந்திக்கலாம். இந்த விட்டமின் டி குறைபாட்டை எவ்வாறு தடுக்கலாம் என்றால், இந்த விட்டமின் டி குறைபாட்டை தடுப்பது மற்றும் சிகிச்சை அளிப்பது சூரிய ஒளி வெளிப்பாடு, உணவு மாற்றங்கள் மற்றும் சப்ளிமெண்ட்ஸ் ஆகியவற்றின் கலவையை உள்ளடக்கியது. வெயிலில் சிறிது நேரம் நில்லுங்கள். கொழுப்பு நிறைந்த மீன் மற்றும் வலுவூட்டப்பட்ட பால் பொருட்கள் போன்ற விட்டமின் டி நிறைந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கூடுதல் உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். வழிகாட்டுதலுக்காக எப்போதுமே ஒரு சுகாதார நிபுணரை அணுக வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ளுங்கள். விட்டமின் டி குறைபாடு ஆண்களின் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் பல்வேறு வழிகளில் பாதிக்கும் ஒரு அமைதியான குற்றவாளி. ஆதலால் விட்டமின் டி நிறைந்த உணவுகளை ஆண்கள் அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.